போராடி ஜெயிக்கிறவனுக்கு மட்டும் வெற்றி. ரெண்டாவது வாரம் ரெண்டாவது வாரம் வந்தா என்ன செத்தா என்னன்னு போயிட வேண்டியது. அவன் முதல்ல வர வைக்கிறது தான் மேட்ரு. முதலுக்காக போராடணும். அவன் வெற்றி பெற்றாதான் இந்த உலகம் மதுரா அப்படின்னு வெற்றிக்காக போராடணும் அவன். இல்லைன்னா எல்லாரும் ரெண்டாவதுக்காக ஆட ஆரம்பிச்சிருவாங்கப்பா. தெரியுமா உனக்கு? அப்படின்னா முதல்ல போக முடியாது, ரெண்டாவதுக்காக போகலாம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ரெண்டாவது ரவுண்ட் வந்து மோட்டிவேட் பண்ணக்கூடாது. முதல் வாரத்துக்கு தான் மோட்டிவேஷன்.
ஒரு ஆறுதல் பரிசு.
ஆறுதலே கிடையாது, ஜெயிச்சு வாங்கிக்க அவ்வளவுதான். ஜெயிக்கிறவன் ஜெயிக்க வாங்கிக்க அவ்வளவுதான். வெற்றி பெற்றியா வெற்றிக்கு பரிசு.
வெற்றிக்கு பரிசு.
தோத்தவன் தோக்குற தோக்குறவன் வந்து ஜெயிக்கிறதுக்காக போராடணும். இரு, இரு, இரு.
இன்னொரு வாட்டி
ஆமா, ஆஹ் எல்லாம் ஆறுதல் பரிசுக்கு ஆட ஆரம்பிச்சாங்க. இல்ல வெற்றியா வெற்றிக்கு தான் பரிசு, ஆறுதலுக்கு எதுக்கு பரிசு?
கரெக்ட் தான்.
ஒரு ரெண்டு சீசன் முன்னாடியே அண்ணா சொன்னாங்க.
ஏற்கனவே நான் ஒரு கொடுத்துருக்கேன், ஒரு ரெண்டாவது பைசா மூணாவது பைசா ஒரு தடவை கொடுத்துருக்கேன். ஆ, அது, ஆ, பெரிய டிராஃபி.
ஆமா, கொடுத்துருக்கீங்க. ஏதோ ஒரு மேட்ச் ஒரு
ஆமா, செவன்டி ஃபைவ் தௌசண்ட் ஏதோ டிராஃபி கொடுத்தோம்.
ம்.
இருபத்தஞ்சாயிரம் செகண்ட் ப்ரைஸ் ஏதோ கொடுத்தோம். பட் அதுவே வந்து அப்போ வந்து எல்லாம் பாவமா இருக்குன்னு கொடுங்க சொன்னாங்களே ஒழிய,
ஆமா, செவன்டி ஃபார்ட்டி டுவெண்ட்டி டென்.
ஆஹ் ஆமா, அதுவுமே அப்ப வந்து அவங்கள பாராட்டு விதமா கொடுக்க சொல்ல, ஐயோ, பாவமா இருக்கு உங்களை பார்த்தா அப்படின்னு சொல்லி விளையாட்டுல எதுக்கு பாவம் பார்த்துக்கிட்டு என்ன இதா பா- பாவமா இருக்குன்னு சொல்லி கொடுக்க சொன்னாங்க. பரிதாபப்பட்டு கொடுக்க சொன்னாங்க. ரெண்டாவதுக்கு மூணாவது பரிதாபம் எதுக்கு? மாசால கொடுக்கணும். மாஸ் மாறானா மாசு மாறானா தம்பு தாரானா அதுக்கு அவன் தான் பிறந்து வரணும். மாசு மாறானா. ஆறுதல் கை வேணா கொடுக்கலாம்.
ஆறுதல் பரிசா கை கொடுப்பார்.
ஆஹ் ஆறுதல் கை வேணா கொடுக்கலாம். அருமை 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 அப்படின்னு முதல் வருவனுக்கே முன்னுரிமை. தப்பு தரணும், அதுக்கு அவன் தான் பிறந்தி வரணும். ஆறு போடுறாங்க, நெருப்பு போடுறாங்க, என்னப்பா பத்த வைக்கிறாங்க எல்லாரும்.
இந்த மேட்ச் ஸ்டாரா நெருப்பான்றதுதான் போட்டி போலங்கண்ணா.
எல்லாம் காரோட இருக்கோ ஏதோ ஒண்ணு ப்ரெடிக்ட் பண்றாங்க போலயே.
எல்லாம் ஓகே, ஆனா முப்பத்தி மூணு கில் அடிக்கணும்ல, அது யோசி. சரி, இரு- இருபத்தி மூணு இருபத்தி மூணு கில் அடிக்கணும்.
முப்பத்தி மூணா? நான் இருபத்தி மூணு தானா?
ஆ, அதான்.
இருபத்தி மூணுனா இவங்களுக்கு எல்லாம் ஜுஜுபினா?
ஆ, யூபி. ம், ம். சும்மா இருக்கு நீங்க. அதெல்லாம் போன ஈவெண்டோட முடிஞ்சு ஜெயானி. இந்த ஈவெண்ட்ல வேலையாவ ஜெயானி. ட்ரெயின் எடுக்க முடியாது, விஆர்எம் எடுக்க
ஆமா, காயின் கிடைக்காது.
ஆ.
முடியாது, லெவல் த்ரீ வெஸ்ட் எடுக்க முடியாது, குண்டு இருபது
அது
ஈவெண்ட் ஈவெண்ட்ல ஈவெண்ட்ல ஒரு பதினாலு பதினஞ்சு கிலோ எடுக்கணும்.
எடுக்க முடியாது, எடுக்க முடியாது, வாய்ப்பில்லை.
லூட்டும் கிடைக்க மாட்டேங்குது, காயின்ஸும் கிடைக்க மாட்டேங்குதுங்கண்ணா.
இந்த சீசன் வந்து பிடிஎஸ் டிராஃபி ஜெயிக்கிறதே கடினம். அஹ் ஞாபகம் வச்சுக்கோ. இந்த இந்த சீசன்ல எல்லாருமே கொடூரமா இருக்காங்க. எல்லாருமே கொடூரத்தின் உச்சத்துல இருக்காங்க.
அவங்களே அவங்க பேஜ்ல கண்டென்ட் போட்டுப்பாங்க. நீங்க இதை சொல்றது க- இந்த ஜெயிக்கிறதே கஷ்டம் இந்த சீசனு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்கல்ல, அந்த ரெக்கார்டு போட்டு வச்சுட்டு சீசன் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அன்னைக்கு வதன்றோம் அப்படி சொன்னாரு நான் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன அது புரியல. ஆமா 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 ஆமா. ஆ ஆ ஜெயிக்குமா? ஜெயிக்க முடியாது, வாய்ப்பே இல்லை, ஜெயிக்க முடியாது. இதெல்லாம் இதெல்லாம் எல்லாமே டஃபஸ்ட் டீம் பா. கேபிட்டஸ்காரன் இங்க கே இங்க இங்க பாரு, இன்னைக்கு ஸ்லாட் வருது இல்லைங்களா? இன்னைக்கு இவன் ஜெயிச்சானா இப்ப பொச்சிலே வச்சு வச்சா நீங்க ரெண்டாவது ஸ்லாட் எப்படி உட்காந்தீங்க?
ஆ.
சனிக்கிழமை அவமானம், ஃபர்ஸ்ட் மேட்ச் அவமானம் காத்துருக்கு உங்களுக்கு.
ஆமாண்ணா.
சனிக்கிழமை ஃபர்ஸ்ட் என்ட்ரி ஆகும்போது அவமானத்தோட என்ட்ரி ஆகணும், தெரியும்ல? அவ்வளவுதான். போன சீசன்றது போன சீசனும் முடிஞ்சிச்சு. ரொம்ப நாள் கழிச்சு சீசன் வார் நடந்தனால அவங்க வந்து என்னன்னு புரி புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு சீசன் ஆச்சு. இனிமேல் அன்சேஞ்சா எல்லா சீசன் எல்லா டீமும் போகுது, எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு. அவ்வளவுதான், இனிமேல கஷ்டம்தான். Lack of communication, coordination is missing bro in S O B S. I G L also not responding properly. இப்படியா ரவிகிரண் ப்ரோ? எஸ்ஓபிஎஸ்ல பல பிரச்சனைகள் இருக்கு. ரவிகிரண் சொல்லிருக்காரு. ஆஃப்லைன் மீட்டிங் போட்டு நான் எஸ்ஓபிஎஸோட இதை சரி பண்ணிடுறேன். அதுக்கு போறது டைம் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் டைம் இன்னும் மூணு நிமிஷத்துல ஸ்டார்ட் டைம் சொல்லி என்னென்ன என்ன என்னென்ன என்னென்ன டீம்
இவங்க வரணும், கொஞ்சம் சீக்கிரம் சேர்ந்தா நல்லா இருக்கும். முடிக்கணும் சீக்கிரம் ஒரு மணிக்குள்ள.
ஸ்டார்டிங் டைம் என்னன்னு டுவெல் தேர்ட்டி கைஸ். கைஸ் இன்னும் மூணே நிமிஷம் தான் இருக்கு. டக்குன்னு ஜாயின் பண்ணுங்க. ஒன் ஓ கிளாக் முடிவடையும் ஐந்தாவது மேட்ச். இன்றைய ஒன் பாயிண்ட் வார் டிராஃபின் ஹையஸ்ட் கில் வார்ல என்ன நீ தான் வந்து இப்போ டிராஃபியை தட்டி பறிச்சு எடுத்து போக போறாங்க ஸ்டார்ஸ்.
ப்ரோ. அது இல்லாம புது சீசன் எல்லா டீமுக்கும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒரு வாரம் டைம் கொடுங்க. ஒரு ஒரு வாரம். ஏன்னா இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கு, அடுத்த வாரம் புதன்கிழமை வரைக்கும் நீங்க டைம் கொடுத்தாதான் அவங்களுமே புரிஞ்சுக்கிட்டு எங்க போகணும், எது எடுக்கணும், பிரைம் எடுக்கணுமா, இது எடுக்கணுமா, எங்க போனா காயின் கிடைக்கும், இல்ல காயின் எடுக்க முடியாதா, இந்த சீசன்ல பிஆர்டிஎம் எடுக்கலாமா, காஸ்பே பண்ணணுமா, ஸ்மோக் எடுக்கணுமா, ஹையர் ரவுண்ட் எடுக்கணுமா அப்படின்றது ஒரு வாரம் உங்களுக்கு டைம் கொடுங்க. ஒரு வாரத்துல ப்ரெஷர் போட்டு அவங்களை கொன்றாதீங்க. ஒரு வாரம் கழிச்சு நம்ம ஏழு வாரம் இருக்கு உங்களுக்கு. ஏழு வாரத்துல உங்களுக்கே தெரியும், புதன்கிழமை ஒன் பாயிண்ட் வாரு, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு சீசனல் வாரு, ரெண்டுமே இருக்கு உங்களுக்கு. வின் வார் இருக்கு. அதனால வந்து ஒரு வாரம் மட்டும் அவங்களுக்கு பிளேயர்ஸ் டைம் கொடுங்க. ஏன்னா இந்த நியூ கண்டிஷன்ஸ்க்கு வந்து அடாப்ட் பண்றதுக்கு எங்க போனா காயின் கிடைக்கும், எங்க போனா லூட் கிடைக்கும்னு தெரியாம திக்கு முக்கு ஆடிட்டு இருக்காங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க guys. ஒரு வாரம் ஒரு வாரம் மட்டும் டைம் கொடுங்க. உங்கள்கிட்ட நானுமே சொல்லுவேன், போய் ஏற்றி விடுங்க ப்ரோ, அவங்களை ஜெயிக்க வைங்க ப்ரோ அப்படின்னு நானே தான் கேட்கறேன். ஒரு வாரம் மட்டும் டைம் கொடுங்க. இந்த டைம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அதுக்குள்ள அவங்க மிஷின்ஸ் எல்லாம் பண்ணி குட்டி குட்டி மிஷின்ஸ் எல்லாம் பண்ணி அவங்க வந்து எ- என்ன கிடைக்கும் என்ன கிடைக்காதுன்னு தெரிஞ்சிடும் அவங்களுக்கு. அது அது
அண்ணா மூணு ஸ்லாட் வரலாம்.
யாருப்பா?